Hello friends, welcome back to Germany Naatkal. இன்றைக்கி டைட்டில் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க, இன்றைக்கி ஒரு ஜூ வீடியோ தாங்க. ஆனால் இது இப்போ எடுத்தது இல்லை, செப்டம்பர் மந்த் எடுத்தது. இங்கே செப்டம்பர் மந்த்து தான் வந்து வெயில் காலம். ஆனால் இப் அப்போ எடுத்தது இப்போ தாங்க எனக்கு போடுறதுக்கு டைம் கிடச்சிது. வாங்க நம்ம டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போகலாம். ரொம்ப குஷியாக இருந்தாங்க பாப்பாவும் தம்பி ரெண்டு பேருமே. டிக்கெட் கவுண்டரில் டிக்கெட்லாம் செக் பண்ணிவிட்டு உள்ளே போனோன்னையுமே இந்த கார்டு இருக்குங்க, இதை கண்டிப்பாக மறக்காமல் எடுத்துக்கோங்க. இதுதாங்க இந்த ஜூவோட மேப்பு, எந்தெந்த விலங்கு எங்கெங்கே இருக்குதுக்கு அப்படிங்கிறக்கான பிளானர். நாங்கள் என்ட்ரன்ஸ்லேருந்து இந்த ஜூவை எப்படி சுற்றி பார்த்தோமோ அதே மாதிரி வீடியோவில் காமிச்சிருக்கிறேங்க. ஃபஸ்ட்டு குட்டி குட்டி செடியிலேருந்து அப்புறம் போக போக தான் பெரிய பெரிய விலங்கு எல்லாமே வரும். நீங்கள் டைம் இருக்கும்போது பொறுமையாக உட்காந்து இந்த வீடியோவை பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஒரு கிளாஸ் ஹவுஸு, அதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே கள்ளிச்செடி, எவ்வளோ பெரிய பெரிய கள்ளி இருந்தது. இதுக்கு முன்னாடி பார்க்காத ரொம்ப வித்தியாசமான சின்ன சின்ன செடியிலேருந்து விலங்குகள்லேருந்து எல்லாமே இந்த ஜூவில் இருக்குதுங்க. இது வந்து Wilhelma Zoo, ஸ்டுட்கட்டில் இருக்குது. ரொம்ப பெருசுங்க. இதை சுற்றி பார்க்குறக்கு ஒரு நாள் ஃபுல்லாக தேவைப்படும். நாங்கள் போகும்போது கிட்டத்தட்ட லெவன் ஓ கிளாக் கிட்ட ஆயிடுச்சு. நீங்கள் பிளான் பண்ணீங்க அப்படின்னா காலையில் எப்போ ஓப்பன் பண்ணுறாங்களோ அப்போவே உள்ளே போனால் தான் எல்லா விலங்கையும் பொறுமையாக பார்த்துட்டு வர முடியும். இங்கே பாருங்கள், ட்ராகன் ஃப்ரூட்டில் அப்போ தான் வந்துட்டு பூ வந்திருந்தது. பார்க்குறக்கே அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. இந்த இடத்துல வந்து போர்டில் எந்தெந்த கள்ளிச்செடி எந்தெந்த மாதிரி பூ பூக்குன்னு போட்டிருந்தாங்க. கள்ளிச்செடியில் இவ்வளோ அழகான பூலாம் பூக்கும் அப்படிங்கிறதே நான் அங்கே பார்த்தாங்க தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு சில இதில் கள்ளிச்செடியில் வந்து அப்போ தான் மொட்டு வந்திருந்தது. இன்னும் பூ வர்றதுக்கு வந்து இன்னும் கொஞ்ச நாள் டைம் இருக்குதுங்க. அப்புறம் வந்து நிறையா கள்ளிச்செடியில் ஃபுல்லாகவே முள் மட்டுமே இருக்கிற மாதிரி இருந்தது. செடியே தெரியாமல் வெறும் முள் மட்டுமே இருக்கிற மாதிரி. இந்த இந்த பெரிய செடியிலையுமே மேலே பாருங்கள், அந்த பூ வர்றதுக்கான மொட்டு மாதிரி மேலே இருக்குது. இந்த கிளாஸ் ஹவுஸ் ஃபுல்லாகவே ப ஒரு ஆயிரக்கணக்கில் வந்து கள்ளிச்செடி வித்தியாச வித்தியாசமாக இருந்ததுங்க. அதனோட பேர் எல்லாமே கீழே எழுதியிருந்தாங்க. ஆனால் வந்து எல்லாமே பயாலஜிக்கல் நேமு அந்த மாதிரி தான் எழுதியிருந்தாங்க. இந்த கிளாஸ் ஹவுஸை அப்படியே ஃபுல்லாக பார்த்துட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிறதுக்கு போகலாம் வாங்க. நெக்ஸ்ட்டு ஒரு டைப்பில் இருக்கிற செடி எல்லாம் முடிஞ்சோடனேயுமே அந்த கிளாஸ் ஹவுஸ்லேருந்து அடுத்த கேட் வழியாக நெக்ஸ்ட்டுக்கு போகிற மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட்டில் வந்து குட்டி குட்டி குருவி எல்லாமே வச்சுருந்தாங்க. இந்த ஆரஞ்சு கலரில் ஒரு சிட்டுக்குருவி ஒன்று பார்த்தோம், அது அழகாக இருந்தது. அப்படியே அதை முடிச்சுட்டு அங்கேருந்து அப்படியே நடந்தோம் அப்படின்னா இது ஃபுல்லாகவே நம்ம அழகுக்காக வைக்கிறோம் இல்லையா அந்த செடிங்க. ஒன்று ஒன்றுலேயுமே பூ எல்லாமே ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. இந்த செடியெல்லாம் சின்னதாக நம்ம பாட்டில் பார்த்துருப்போம். இங்கே வந்து ரொம்ப பெருசாக வளர்ந்து அதில் பெரிய பெரிய பூவெல்லாம் விட்டுருந்தது.
இது வந்து சம்மரில் போகிறதுக்கு தான் வந்து இந்த ஜூ வந்து சூப்பராக இருக்குங்க விசிட் பண்ணுறதுக்கு. வின்டரில் வந்து ஃபுல்லாகவே லைட் போட்டு கவர் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த கிறிஸ்மஸ் லைட்ஸ் ஃபுல்லாகவே டெக்கார் பண்ணி வச்சுருப்பாங்க. சம்மரில் விசிட் பண்ணிங்க அப்படின்னா கண்ணுக்கு அப்படியே பச்சை பசேல்னு பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது பாருங்கள். என்னடா நம்மால் நின்று எதையோ பார்த்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தா ஃபிஷ்ஷுங்க. ஃபிஷ்ஷை பார்த்தா நம்மால் எங்கே பார்த்தாலும் அப்படியே நின்றுவார். அப்புறம் அதையும் நம்மளும் பார்த்துட்டு அப்படியே நெக்ஸ்ட்டுக்கு போகிறதுக்கு வந்து கேட்லாம் ஓப்பன் பண்ணி விடுறது பார்த்தீங்க அப்படின்னா ஆத்விக் தான் போய் அடுத்த கேட்டை ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. கிளாஸ் ஹவுஸ் முடிஞ்சு அப்படியே அடுத்த என்ட்ரன்ஸ்க்கு போயிருதுங்க. இது வந்து அவுட் சைடு. இதுலேயும் வந்து ஒரு பாண்டில் வந்து நிறைய கோய் ஃபிஷ் விட்டு வச்சுருந்தாங்க. அதை பார்த்தோன்னே குடுகுடுன்னு அங்கே ஓடியாச்சு. கலர் கலராக இருக்கிற மீன் யாருக்கு தாங்க பிடிக்காது? நம்மளே ஒரு நிமிஷம் நின்று பார்ப்போம். குழந்தைங்களுக்கு சொல்லவா வேணும். அப்படியே பார்த்துட்டு கொஞ்சம் தூரம் நடந்தோம் அப்படின்னா அங்கேருந்து கனெக்டிவிட்டி வந்து இன்னொரு கிளாஸ் ஹவுஸ்குள்ளே போகுதுங்க. நாங்கள் இவ்வளோ பார்த்துமே அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேங்க பார்க்குறக்கு. நம்ம எங்கெங்கே என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேப்பில் ஒன் டூ த்ரீ அந்த லைனில் பார்த்தோம் அப்படின்னா ஒன்றை கூட மிஸ் பண்ணாமல் கரெக்டாக பார்த்துர்லாங்க. நான் வந்து ஒரு சிலது எல்லாமே அந்த மேப் படி போய் பார்த்தேங்க. ரொம்ப தூரமாக இருக்கிறது நடந்து போய் பார்க்க முடியாது மட்டும் பார்க்கலிங்க. இதுக்குள்ளே பாருங்கள், காட்டு முயல். நம்ம காட்டிலலாம் முயல் பார்ப்போம் இல்லையா, அந்த முயல் இருந்தது. ஆனால் அதுக்கு வந்து வால் இல்லாமல் ரெண்டு குட்டியும் இருந்தது. அங்கே நல்லா ஓடி பிடிச்சி விளையாண்டுட்டு இருந்தது. அதை பார்த்துட்டு அப்படியே பக்கத்தில் வந்து இந்த பிக்சர் பிளான்ட் செடி வச்சுருந்தாங்க. இதை பற்றி நான் ஷார்ட்ஸில் ரெண்டு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். பார்க்காதவங்க இதில் பார்த்துக்கோங்க. எவ்வளோ பெரிய செடி பாருங்க. இது பூச்சி சாப்பிட்ற தாவரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புக்ல எல்லாம் படிச்சிருப்போம். குட்டி செடியிலேருந்து ரொம்ப பெரிய செடி வரைக்குமே வச்சுருந்தாங்க. அதுக்குள்ளே இருக்கிற திரவம் வந்து கிட்டத்தட்ட ஓ ரெண்டு லிட்டர் ரெண்டரை லிட்டர் வரைக்கும் இருக்குமாமா பெரிய பெரிய செடியில். அதை பார்த்துட்டு இந்த பக்கம் வந்து குட்டி குட்டி பேர்ட்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. கிளி, அதுக்கப்புறம் வித்தியாச வித்தியாசமான பறவையாக இருந்தது. நமக்கு பேரெல்லாம் தெரியலிங்க. சரி நம்ம வந்த வேலையை பார்ப்போம். நம்ம வந்து நல்லா சுற்றி பார்க்குறதுக்கு தான் வந்தோம். அதனால எல்லாத்தையும் அப்படியே பார்க்க ஆரம்பிச்சாச்சுங்க.
எட்டி விழுந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க.
பாப்பா பாருங்க, அந்த பேர்ட்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு நல்லா சவுண்டு போட்டு ரொம்ப குஷியாக இருந்தாங்க.
ஆத்யா, குருவியா?
மலைப்பாம்பு எல்லாமே நிறையா கலர்லாம் நிறையா வெரைட்டியில் வச்சுருந்தாங்க. ஒரு சிலது மட்டும்தான் இப்படி நம்ம பார்க்குற மாதிரி வெளியில் இருந்தது.
மீதி எல்லாமே அந்த கூண்டு மாதிரி இருக்கிறதுக்குள்ளே உள்ளே போயிருச்சுங்க. அதை முடிச்சுட்டு அப்படியே வெளியில் வந்தோம் அப்படின்னா வாழை மரம் பாருங்க எவ்வளோ ஹைட் இருக்குது அப்படின்ட்டு. இங்கே அடிக்கிற குளிருக்கு வந்து வாழை மரம்லாம் குளிர்காலத்தில் தாங்காது அப்படின்ட்டு வெளியில் நீங்கள் வாழை மரத்தை பார்க்கவே முடியாது. இங்கே வந்து ரொம்ப ஹைட்டாக வளர்ந்து அதில் தாருமே போட்டிருந்துச்சு. ஆச்சரியமாக பார்க்குற மாதிரி தாங்க இருந்துச்சு இங்கே வாழை மரத்தை பார்க்கும்போது. ரொம்ப தூரம் நடக்கிற மாதிரி இருக்கிறனால அங்கங்கே இந்த மாதிரி சேர் போட்டிருந்தாங்க உட்காந்து ரெஸ்ட் எடுத்துக்கிறக்குமே. நீங்கள் தண்ணி, ஸ்நாக்ஸு இது எல்லாமே நிறைய எடுத்துகிட்டு போய்க்கோங்க. அப்போ தான் வந்து சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு நடக்க தெம்பாக நடந்து போகலாம். ஏன்னா அவ்வளோ இருந்தது பார்க்குறக்குமே. இங்கே இந்த பேர்ட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதில் போட்டிருந்தாங்க. ஆனால் அந்த பறவையெல்லாம் ஒன்றையும் நம்ம பார்க்க முடியல. நம்ம ஊரில் காடக்குருவி இருக்கும் இல்லையா, அதை மட்டும் பார்த்துட்டு ஒரே ஒரு கிளி மட்டும் அந்த இதுக்குள்ளே தொட்டிக்குள்ளே உட்காந்துட்டு இருந்தது. அதை பார்த்துட்டு அப்படியே நெக்ஸ்ட்டு கிளாஸ் ஹவுஸ்க்குள்ளே ஃபுல்லாகவே பூங்க. எந்த மாதிரி பூ அப்படின்னா எல்லாமே தலைகீழாக பூக்கிற பூங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், செடி வந்து மேலேயும் பூ எல்லாமே வந்து கீழே பார்த்த மாதிரி இருக்கிற மாதிரி இருந்தது. ஒன்று ஒன்றுலேயும் அவ்வளோ வித்தியாசம், அவ்வளோ கலர்ஸுங்க. வயலட்லாம் வந்து நல்லா கண்ணை பறிக்கிற மாதிரி இருந்தது. அவ்வளோதாங்க, ஒரு வழியாக கிளாஸ் ஹவுஸை முடிச்சுட்டு நம்ம வெளியில் இருக்கிற விலங்கையெல்லாம் பார்க்குறக்கு வந்தாச்சு. ஃபஸ்ட்டு இதுலேயும் மறுபடியும் பறவையிலேருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் சின்ன விலங்குலேருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் பெரிய விலங்கு அந்த மாதிரி தான் வச்சுருக்குறாங்க லைனே. பெரிய பெரிய விலங்குகள்லாம் வந்து ரொம்ப மலை மேலே இருக்கிற மாதிரி இருக்குது. போகிற வழியிலையுமே ரெண்டு சைடுமே இந்த மாதிரி பூச்செடியெல்லாம் வச்சு கவர் பண்ணி வச்சுருந்தாங்க. அதில் ஒரு வித்தியாசமான வாழை மரம் மாதிரியே ரெண்டு கலர் டபுள் கலரில் சிகப்பும் பச்சையும் கலந்த மாதிரி ஒரு வாழை மரம் இருந்தது. இதுதாங்க நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க வந்த பறவை, ஃப்ளமிங்கோ, ஸ்டாச்சு பேர்டுன்னு சொல்லுவாங்க. அப்படியே சிலை மாதிரி நின்றுட்டு இருக்குது பாருங்க. லைட்டாக எங்கேயாவது கொஞ்சம் அசைவு தெரியுது, அவ்வளோதான். இதை நம்ம ஷார்ட்ஸில் நிறைய தடவை பார்த்துட்டோம். இது வந்து ஃப்ளமிங்கோ மாதிரியே இருக்கிற ஒரு கொக்கு, அப்படியே ரிசம்பிள் பண்ணுற மாதிரி இருந்தது ஃப்ளமிங்கோவையே. ஆனால் இது நல்லா கொஞ்சம் டார்க் கலரில் வித்தியாச வித்தியாசமாக இருந்ததுங்க. லைட் கலர்லேயுமே இருந்தது, அதுக்கப்புறம் வெள்ளையும் கருப்பும் கலந்த மாதிரி அந்த கலர்லேயுமே இருந்தது. மேலே ஒன்று உட்காந்துட்டு இருக்குது, அதை பார்க்குறக்குமே சில மாதிரியே இருந்ததுங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் இல்லை இல்லை அதுக்கு உயிர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தம்பிட்டு நான் சொல்லிட்டு இருந்தேன். அதை பார்த்துட்டு இந்த பக்கம் பார்த்தா இந்த பக்கம் ஒரு பறவைங்க. ஒன்று ஒன்றுலேயும் ஒவ்வொரு வித்தியாசமாக இருந்தது. அடுத்தது இந்த பறவை பார்க்குறக்கு கொக்குலேயே வந்து பெரிய சைஸ் கொக்கு, இதுவுமே ரெண்டு கலரில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஈமு கோழி அதுவுமே வச்சுருந்தாங்க. இதை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இந்த ஏரியாவில் வந்து பெண் குயின் இருந்ததுங்க. நான் வந்து ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன் பெண் குயின்னு, பட் லாங் வீடியோவில் வந்து நான் பெண் குயின் எடுக்க மறந்துட்டேன்.
இது அடுத்த என்ட்ரன்ஸுங்க. ஃபோட்டோ எடுக்கிறதுக்கெல்லாம் இங்கே வந்து சூப்பர் சூப்பரான ஸ்பாட் இருந்தது. ஃபுல்லாகவே அப்படியே செடியெல்லாம் வச்சு தூண் ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. இதுதாங்க இந்த ஜூவோட சென்டர் பார்ட்டு. இங்கே தான் வந்து ஒரு பெரிய தாமரை குளம் இருக்குது. வாங்க நம்ம போய் அப்படியே பார்க்கலாம். இந்த தாமரை குளத்தில் அத்தனை வகையான அல்லிங்க, அல்லி செடி, கலர் கலராக தாமரை, அதுக்கப்புறம் வந்து குட்டி குட்டியாக அழகழகான மீன், ஒரு பெரிய இலை மாதிரி, அதுக்கு பேர் எனக்கு தெரியல, அது எல்லாமே வந்து இந்த தாமரை குளத்தில் இருந்துச்சு. இதெல்லாம் இந்த சைடு பார்த்துட்டு இதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடு வெளியில் வந்து அக்வாரியம்ங்க, போய் அதை பார்த்துடலாம் வாங்க. வந்தோடனேயுமே ஒரு பெரிய பலூன் மாதிரி ஒரு எல்லோ கலர் ஃபிஷ்ஷு, அதுக்கப்புறம் ஒரு ஜீப்ரா ஃபிஷ்ஷு, ஃபுல்லாகவே பார்க்குறக்கு ஜீப்ரா மாதிரி இருந்தது. அக்வாரியம்குள்ளே வந்தோடனையும் தம்பி வந்து பயங்கர குஷி ஆயிடுச்சு. ஒரே ஜாலி தான். நிறையா மீன், அதுக்கப்புறம் ஆமை, அந்த மாதிரி ரொம்ப குட்டி குட்டியான உயிரினங்கள் வந்து அத்தனை வெரைட்டி வச்சுருந்தாங்க. இதில் கால்வாசி தாங்க கவர் பண்ண முடிஞ்சுது. ஃபுல்லாக கவர் பண்ணோம் அப்படின்னா இந்த வீடியோ இந்த அக்வாரியம்கே பத்தாது, அந்தளவுக்கு ரொம்ப பெருசுங்க இது. உள்ள ஸ்டிங்ரேன்னு சொல்கிற அந்த பறக்கிற ஃபிஷ்ஷும் இங்கே உள்ளே இருந்ததுங்க. அதை பார்த்தோன்னே பயங்கர குஷி. அதோட சேர்ந்தே பறந் அப்படியே அது போகிற பிளேஸ்க்கெல்லாம் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க குழந்தைங்க எல்லாருமே. இதுலேயுமே யூனிகார்ன் ஃபிஷ்ஷெல்லாம் இருந்தது. இத்தனை டைப்பில் ஃபிஷ்ஷஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அக்வாரியம் போனால் தாங்க நமக்கு தெரியுது.
இந்தா இருக்குது பாரு. என்னது இது? பச்சை பாம்பு. இதுல பச்சோந்தி இருக்குது பாருடி.
ம்.
பச்சை பாம்பு, பச்சை கலர் தவளை, அதுக்கப்புறம் பச்சோந்தி, அந்த மாதிரி க்ரீன் கலரில் இருக்கிறதையெல்லாம் தனியாக ஒரு செக்ஷனாக பிரித்து அதில் வச்சுருந்தாங்க. குட்டி குட்டியாக க்ரீன் கலரில் தவளை பாருங்கள், வித்தியாசமாக இருந்தது அது. அப்புறம் மலைப்பாம்பு எல்லாமே இருந்தது. மலைப்பாம்பு பார்த்தோன்னே இவ்வளோ பெரிய பாம்பா அப்படின்னு சொல்லிட்டு தம்பி கேட்டுட்டு இருந்தான். என்னடி தங்கம் அது?
Big snake. Big snake.
ம் இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறான், அதனால எல்லாமே வித்தியாசமாக இருந்தது அவனுக்குமே. ஒடக்காயிலையுமே நிறைய டைப் இருந்தது. இது ஒரு டைப்பு, அதுக்கப்புறம் இதுக்குள்ளேயே இன்னும் ரெண்டு டைப்பில் இருந்தது. அதுக்கப்புறம் பெரிய சைஸ் உடும்பு இருக்குல்லங்க, அதுவுமே பார்த்துருந்தோம். அதுவுமே நான் ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணியிருந்தேன். ஊர் சைடு இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க இதை. இதுக்குள்ளேயெல்லாம் பாருங்கள், ஏதாவது இருக்குதா அப்படின்னே ஃபஸ்ட்டு தெரியலிங்க மீன் மாதிரி. அதுக்கப்புறம் தம்பி தான் சொன்னால் உள்ளே ஒரு மீன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா மணல் கலர்லேயே வந்து ஒரு ஃபிஷ்ஷுங்க. அதுக்கப்புறம் இந்த பாறை மாதிரி அந்த புல் ஸ்டோன்ஸ் மாதிரியே இருக்குது பாருங்கள் இந்த ஃபிஷ் பார்க்குறக்கு. உள்ளே வந்து நல்லா உத்து பார்த்தா தான் தெரியுது நமக்கு மீன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரியே ஒரு ரெண்டு மூணு டைப்பில் வச்சுருந்தாங்க. நல்லா இருந்தது, வித்தியாசமாக இருந்ததுங்க பார்க்குறக்கு. இந்த நண்டுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, நம்ம இது வரைக்கும் பார்க்காத மாதிரி அந்த கல்லு கல்லாக இருக்கிற மாதிரி மேலே. அக்வாரியம் முடிச்சுட்டு அப்படியே அந்த சைடு பின்னாடி பார்த்தா இதை ஃபஸ்ட்டு வந்து டால்ஃபின்னு தாங்க ஒரு நிமிஷம் நினச்சோம் நாங்கள் Wilhelma அந்த பேஜில் பார்க்கும்போது. அங்கே போய் பார்த்ததுக்கப்புறம் தான் இது டால்ஃபின் இல்லை ஷீல் அப்படின்னு தெரிஞ்சுது. ஆனால் இதுவுமே வந்து ரொம்ப நல்லா இருந்ததுங்க. கடல் சிங்கம் தமிழில். இது விளையாடுறதையெல்லாம் அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருந்தது. இங்கேயே வந்து ஒரு அரை மணி நேரம் உட்காந்தாச்சுங்க சேரில். ரெண்டு பேர் பாருங்கள் எப்படி பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு.
ஆத்யா.
ரெய்னர் வந்தோடனே ஒன்று மேலே வந்துச்சு.
Der Robbe dort.
Sound கேட்குறக்கு நல்லா வித்தியாசமாக இருந்ததுங்க.
Vielleicht ist der Papa Robbe.
அதுக்கு பின்னாடி சைடே வந்து இந்த பேர்டு இருந்தது. இது கரெக்டாக வந்து நம்ம போய் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது நல்லா ரக்கை ரெண்டே விரித்து நல்லா நமக்கு ஃபோ போஸ்ட் சூப்பராக கொடுத்ததுங்க. இதை நம்ம சேனலில் ஷார்ட் வீடியோவாக போட்டிருக்கிறேங்க, பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள், சூப்பராக இருந்தது. பறவையெல்லாம் முடிச்சுட்டு மலை ஏறி நம்ம விலங்கு செக்ஷனுக்கு வந்தாச்சுங்க. என்ட்ரன்ஸ்லேயே வந்து மங்கீஸ் தான் வச்சுருந்தாங்க. அதை முடிச்சுட்டு இந்த பக்கம் பார்த்தா சிறுத்தை அங்கேயும் இங்கேயும் போகுது. சரி வருமான்னு பார்த்தோம், கடைசியாக கிட்ட வந்துருச்சுங்க. நெக்ஸ்ட் என்னங்க, வாங்க அப்படியே எங்களோட சேர்ந்து நீங்களும் அப்படியே அடுத்தடுத்த பெரிய பெரிய விலங்கெல்லாம் பார்க்கலாம். ஒரு சில விலங்குகளுக்கெல்லாம் வந்து நீங்கள் ஃபுட்டு போடும்போது அந்த டைம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, எந்த டைமில் நாங்கள் ஃபுட்டு போடுறோம் அப்படின்ட்டு. கரெக்டாக அந்த டைம் போனீங்கன்னா அந்த விலங்கை வந்து நீங்கள் ரொம்ப கிட்டத்தாலேயே பார்க்க முடியும். இதெல்லாம் வந்து நார்மலாகவே கிட்ட இருந்ததுங்க. ஒட்டக சிவிங்கி, யானை இதெல்லாம் வந்து அவு நல்லாவே நம்ம கிட்ட போய் பார்க்குற மாதிரி தான் இருந்தது. கீரிங்க, இதை பார்த்தோன்னே தம்பி இது என்னமோ வித்தியாசமாக இருக்குதே அப்படின்னு கேட்டார். ஆமாம், நீ இது வரைக்கும் பார்த்ததில்ல சாமி அப்படின்ட்டு இது அங்கங்கே அப்படியே குழி பறித்து விளையாண்டுட்டு இருந்தது. அது பார்க்குறக்கு ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ஜீப்ராவை காமிக்கிறேன் ஜீப்ராவை காமிக்கிறேன்னு கூட்டிகிட்டு வந்து கடைசியில் ஒரே ஒரு ஜீப்ரா தாங்க இருந்தது. மீதியெல்லாம் தூங்குறதுக்கு போயிடுச்சு சாப்பிட்டுட்டு. மத்தியானம் ரெண்டு மணிக்கிட்ட ஆயிடுச்சுங்க இந்த செக்ஷனுக்கு போகும்போது. அதுக்கப்புறம் ஒன்றே ஒன்று கிட்ட வந்துச்சு, அப்பாடா அப்படின்னு சொல்லி தம்பி காமிச்சாச்சுங்க. ஏன்னா ஃபஸ்ட்லேருந்தே ஜீப்ரானா ரொம்ப பிடிக்கும். அதுக்கு ஆப்போசிட்லேயே இந்த பக்கம் வந்து இந்த காட்டு பன்னி வச்சுருந்தாங்க. இதையும் பார்த்துட்டு அப்படியே நடக்க ஆரம்பிச்சாச்சு. ம் இதுதாங்க அந்த நான் சொன்னேன்ல, அந்த ஃபுட்டு போடுற டைமுக்கு போனால் கரெக்டாக பார்க்கலாம் அப்படின்னு. கரெக்டாக நாங்கள் போகும்போது வந்து நரிக்கு வந்து ரெண்டு முயலை தூக்கி போட்டாங்க. எடுத்துட்டு ஒரே ஓட்டம்தான், ஓடியே போயிடுச்சுங்க தூரமாக. அப்புறம் இன்னொன்று மட்டும் இங்கே முன்னாடியே இருந்து சாப்பிட்டது. அதுக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. இருந்தாலும் அதை வந்து இன்னொருத்தவங்க பிடுங்கிக்குவாங்கன்னு அவங்க எப்படி ஓடுறாங்கன்னு பாருங்களே. கரெக்டாக கரடிக்குமே நாங்கள் இருக்கும்போது வந்து ஃபுட்டு போட்டாங்க. இது வந்து ஒரு இளநி மாதிரி தூக்கி போட்டாங்க. எவ்வளோ நேரம் எங்கடா இருந்த அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நேரமாக நாங்கள் அங்கே தான் நின்றுட்டு இருந்தோம். ஆளையே காணோம். ஃபுட்டை தூக்கி வீசுனாங்க. பாறைக்குள்ளேருந்து அழுங்காமல் எட்டி பார்க்குறாரு. அதை முடிச்சுட்டு அப்படியே இந்த பக்கம் கழுகு, ஆந்தை இது எல்லாமே வச்சுருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு கொஞ்சம் தூரம் பின்னாடி நடந்தோம் அப்படின்னா இந்த பக்கம் கழுதை, அதுக்கப்புறம் மானு அந்த டைப் எல்லாமே வச்சுருந்தாங்க. ஒட்டகமே இருந்தது. ஒட்டகத்தை வந்து எங்களால் கிட்ட போய் பார்க்க முடியல, தூரமாக மட்டும் இருந்து வீடியோ எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இதை முடிச்சுட்டு இன்னுமே மேலே போனால் தான் வந்துட்டு கங்காரு வச்சுருந்துருக்குறாங்க. அதை தான் பார்க்க மிஸ் பண்ணிட்டோம். அதுக்கு மேலே பசங்களுக்கும் நடக்கிறதுக்கு தெம்பில்லை, நமக்கும் தெம்பில்லைங்க. அதனால தான் சொன்னேன், காலையில் நேரமே போனோம் அப்படின்னா எல்லா அனிமலையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வரலாம். சிங்கம்லாம் வந்து ரொம்ப தூரமாக தாங்க பார்க்க முடிஞ்சது, கிட்ட பார்க்க முடியல. இங்கே பாருங்க, அங்கே ஒரு ஆள் எப்படி விளையாண்டுருக்கிறாரு அப்படின்னு சட்டையை போத்திக்கிட்டு. இதுக்கு பேர் என்னன்னு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை வந்து பிக் ரேட் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தான். எங்கள் ஊர் சைடு வந்து பெருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே உள்ளே போனால் ரங்கூன், ரங்கூன்னு நினைக்கிறேன், கரெக்டாக எனக்கும் தெரியலிங்க. அதை பார்த்துட்டு இந்த பக்கம் வந்து கோலா, கோலா கரடிங்க. நல்லா மரத்தில் ஒட்டி சாஞ்சு தூங்கிட்டு இருந்தான். கொஞ்சம் தான் எடுக்க முடிஞ்சுது. வெளியில் வந்தோம் அப்படின்னா நம்ம நீர் யானை, அதுவும் தலையை மட்டும்தான் காட்டிக்கிட்டு இருந்தது. மறுபடியும் என்னடா அக்வேரியம்குள்ளே வந்துட்டேன்னு தானே பார்க்குறீங்க. நம்மால் வேற அலிகேட்டர் பார்க்கணும் பார்க்கணும்னு கேட்டே இருந்தாருங்க. நாங்கள் உள்ளே இருக்கும்போது வந்து மிஸ் பண்ணிட்டோம். இது வந்து அக்வேரியம்குள்ளே தான் இருக்குது. அதுக்கப்புறம் எப்படியோ ஒரு வழியாக ஃபுல்லாக தேடு தேடுன்னு தேடி அதுக்கப்புறம் எங்கே இருக்குதுன்னு அங்கே ஒர்க் பண்ணுறவங்களே கேட்டு அவங்க வந்து உள்ளுக்குள்ளே திருப்பியும் ஒரு ஏரியாவில் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்து காமிச்சாச்சுங்க. பார்த்ததுக்கப்புறம் தான் ரொம்ப ஹாப்பி. ரெண்டு இருந்ததுங்க. ஒன்று வந்து கொஞ்சம் க்ரீன் கலர் கலந்த மாதிரியும், ஒன்று வந்து ப்ரௌனிஷாகவும் இருந்தது. பார்த்ததுக்கப்புறம் தான் ரொம்ப ஹாப்பி. அதை பார்த்துட்டு வெளியே வரும்போது இந்த மாதிரி ஃபிஷ்ஷு, ஆமை இதெல்லாமே இருந்தது. அதையும் பார்த்துட்டு வந்தாச்சுங்க.
பெரிய விலங்கெல்லாம் பார்த்துட்டு கீழே வந்ததுக்கப்புறம் இது ஒரு கிளாஸ் ஹவுஸுங்க. இதுக்குள்ளே வந்து குட்டி குட்டியாக நிறைய அனிமல்ஸ் வச்சுருந்தாங்க. இருந்ததுலேயே இதுதாங்க ஹைலைட்டு. கீழே வந்து மரத்தோட வேரெல்லாம் போகுது. அதுக்கு அடியில் வந்து ஃபிஷ் டேங்க் செட் பண்ணியிருக்கிறாங்க. மேலே வந்து மரம், செடி, கொடி எல்லாமே இருக்குது. அப்படியே அந்த வேரெல்லாம் போகிறத பார்க்குறக்கு அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக இருக்கிற ஸ்பைடரு, தேன் பூச்சி, அதுக்கப்புறம் பெரிய ஸ்பைடரு, என்னென்ன உயிரினம் இருக்குதோ எல்லாமே ஜூவில் இந்த ஜூவில் தாங்க இருக்குது. நான் வந்து முக்கால்வாசியை கூட இதில் கவர் பண்ணலின்னு தான் சொல்லணும். இன்னுமே வந்து நிறையா இருந்ததுங்க. ஒரு சிலதெல்லாம் வந்து அவ்வளோ வித்தியாசமாக இருந்தது பார்க்குறக்குமே. என்னோட சேர்ந்து நீங்களுமே இந்த வீடியோவில் நிறைய வித்தியாசமான அனிமல்ஸை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது அங்கேருந்து அப்படியே ஒரு பட்டர்ஃப்ளை ஹவுஸுங்க பக்கத்துலேயே இருந்தது. ரொம்ப நிறையா பட்டர்ஃப்ளைஸ்லாம் இல்லை, ஆனால் வந்து வித்தியாசமான பட்டர்ஃப்ளைஸ் குட்டி குட்டியாக நிறையா அங்கங்கே இருந்தது. பசங்க தொட்டுமே விளையாண்டுட்டு இருந்தாங்க. இந்த பழத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக பட்டர்ஃப்ளை வந்து ஒட்டிட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்த மாதிரி இருந்தது. அப்புறம் அதனோட முட்டை எல்லாமே வந்து காட்சிப்படுத்தியிருந்தாங்க அப்படியே லைனாக எப்படி வந்து குட்டி ஊன்லேருந்து பெருசாகுது அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே பார்த்துட்டுங்க. அப்புறம் அங்கேருந்து அப்படியே வெளியே வந்தாச்சு. வாத்துலேயே எத்தனை வித்தியாசமான வெரைட்டி ஆஃப் வாத்து இருக்குது அப்படின்னு பாருங்கள். கலர் கலராக சூப்பராக இருந்தது. ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்த மேப்லேயே வந்துட்டு ரெஸ்ட் ரூமு, ரெஸ்டாரண்ட்டு இதெல்லாம் எங்கே இருக்குதுன்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதை பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, வீடியோவோட முடிவுக்கு வந்தாச்சு. என்னோட சேர்ந்து எல்லா விலங்கையும் நீங்களும் சுற்றி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங். பாய் பாய்.